அதிமுக ஐடி உள்ள செய்திக்குறிப்பில் மதுரை பந்தல்குடி கால்வாயில் சாக்கடை அடைப்பை எடுக்க சென்ற ராஜா என்பவர் உயிரிழந்த போது மட்டுமே எடுத்து தடுப்புச் சுவர் அமைப்பதாக வாயால் வாக்குறுதி அளித்தீர்களே திமுக இன்று வரை ஒரு செங்கல் ஆவது வைத்தீர்களா இந்த பொய்யை மறைக்க மறைக்கதானே திரை வைத்து மறைக்கிறீர்கள் பொதுக்குழு ரெட் ஜெயின் மூவிஸ் தயாரித்து திமுகவின் இணை கொத்தடிமை உடன் தயாரித்து நடித்த

பென்ஸ் வேனில் உலா வரும் உங்களுக்கு தமிழக மக்களின் வழியோ வேதனையோ எப்படி புரியும் மு ஸ்டாலின் மன்னராட்சி மனநிலையில் உள்ள பொம்மை முதலமைச்சருக்கும் திரைமறைவு கொள்ளை திமுகவுக்கும் மக்கள் பதில் சொல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது